சிறையிலிருந்து ஜாமீன்ல வெளிவந்திருக்கக்கூடிய டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னோட பதவியை 2 நாள்ல ராஜினாமா செய்ய இருக்கேன், நான் மக்களை சந்திக்கிறேன், மக்கள் எனக்கு அதிகாரம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மீண்டும் அந்த சேர்ல அமருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளோ நாளாக பலருமே கோரிக்கை வச்சுட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த ராஜினாமான்ற முடிவை எடுக்காத அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ அதை எடுத்திருக்கிறதுக்கான காரணம் என்ன, என்ன திட்டம் வச்சிருக்காரு, அடுத்த முதல்வராக யார் வரப்போறாங்க அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். புதிய மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலை கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை கைது செஞ்சாங்க. கைது செஞ்சு திகார் சிறையில் அடைச்சிருந்தாங்க. அவங்க ஒரு வழக்கும் பதிவு செஞ்சிருந்தாங்க. அங்கே ஜெயிலில் இருக்கக்கூடிய அவர் மீது சிபிஐ இன்னொரு வழக்கும் பதிவு செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். சிபிஐ போட்டிருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது வழக்கு தான் அவரை இவ்வளோ நாள் சிறையில் வச்சிருக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சது அப்படின்னே சொல்லணும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இடி போட்ட ஃபர்ஸ்ட் கேஸில் அவருக்கு வந்து மே மாதமே ஜாமீன் கிடைச்சிருச்சு. பட் ஆனால் சிபிஐ போட்ட இந்த செகண்ட் கேஸில் தான் இவ்வளோ நாள் இழுத்து இப்போ அதாவது செப்டம்பர் 13ஆம் தேதி அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. ஸோ இவ்வளோ நாள் அவர் ஜெயிலில் இருக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சது இந்த ரெண்டாவது கேஸாக தான் அமைஞ்சிருந்தது. இதுக்கு இடையில மக்களவை தேர்தல் பிரச்சாரத்துக்காக சிறப்பு அனுமதிக்கு கொடுத்து அவருக்கு வந்து ஜாமீன்லாம் கொடுத்துருந்தாங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக்கலாம், தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச உடனே திருப்பியும் ஜெயிலுக்கு வந்துடணும் அப்படின்ற வகையில் நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. அப்போ அவருக்கு ஒரு ஜாமீன் கிடந்தது. திருப்பியும் அவர் வந்து ஜெயிலில் போயிருந்தாரு. இப்போ செப்டம்பர் 13ஆம் தேதி அவருக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கு நீதிமன்றம். அதில் பல்வேறு விஷயங்களையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது தலைமைச் செயலகத்துக்கு போகக்கூடாது, முக்கியமான கோப்புகளில் கையெழுத்திடக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல்வேறு ரெஸ்ட்ரிக்ஷனும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் எதிர்கட்சிகள் தொடர்ச்சி அவர் கைது செய்யப்பட்டதிலிருந்து அவர் வந்து ராஜினாமா செய்யணும், அவர் மேல ஊழல் கறை இருக்கு, ஸோ ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவரே கைது செய்யப்பட்டிருக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய அவமானம், ஸோ அதனால அவர் ராஜினாமா செய்யணும் அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் தொடர்ந்து அவர் மேல வைக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. இப்போ அவர் வந்து ஜாமீன்ல வெளியில வந்திருக்காரு. ஆம் ஆத்மி தொண்டர்கள் பயங்கரமா அவருக்கு ஒரு வரவேற்பும் கொடுத்திருந்தாங்க. இந்த ஜாமீன்ல வெளிவந்த ரெண்டாவது நாள் இன்னைக்கு ஆம் ஆத்மி தொண்டர்கள்ல டெல்லியில வந்து ஒரு மீட்டிங்ல சந்திக்கிறாரு. அங்க அவர் பேசினவர், நான் என்னோட பதவியை ராஜினாமா செய்கிறேன், இன்னும் 2 நாளில் நான் ராஜினாமா செய்ய போகிறேன், நான் ஜெயிலில் இருக்கும்போதே இதை பண்ணிருக்கலாம், அங்கே நான் இந்த பதவியை ராஜினாமா பண்ணிடக்கூடாது அப்படின்றதுல நான் உறுதியாக இருந்தேன். இப்போ பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் போய் மக்களை சந்திப்பேன், வீடு வீடாக தெரு தெருவாக நான் மக்களை சந்திக்கிறேன், மக்கள் வந்து என்னைய நேர்மையானவன் நம்பி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, திருப்பியும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நான் மீண்டும் அந்த முதலமைச்சர் சேர்ல அமருவேன், அது வரைக்கும் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு ஸோ அவரோட ராஜினாமா முடிவையும் அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விஷயங்களை அவர் குறிப்பிட்டாரு. அதில் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வினய்குமார் சக்சேனா, அதாவது டெல்லியோட துணைநிலை ஆளுநர் என்னைய மிரட்டினாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் பேசியிருந்தாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ஜெயிலில் இருக்கும்போது என்னோட விஷயங்களை முக்கியமான பொறுப்புகளை வந்துட்டு அதிஷி பார்ப்பாங்க அப்படின்னு நான் அவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். அந்த கடிதத்துக்கு அவர் பதிலில் வந்து என்னை மிரட்டும் துணியில எழுதியிருந்தாரு. இன்னொரு கடிதம் வந்துச்சுன்னா உன்னோட குடும்பத்தையே நீ பார்க்க முடியாது அப்படின்ற வகையில் அவர் என்னை மிரட்டியிருந்தாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ இவர் வந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு. அப்போ வந்து அடுத்த முதலமைச்சராக யார் வரப்போறாங்க, ஒருவேளை துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மணிஷ் சிசோடியா வந்து முதலமைச்சர் ஆவாரா அப்படின்ற கேள்வி எழுந்துச்சு. பட் ஆனால் அதுக்குமே வந்துட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அப்பயே வந்து ஒரு பதிலும் சொல்லிட்டாரு. இல்லை, அவரும் வந்து திருப்பி முதலமைச்சரோ இல்லை துணை முதலமைச்சரோ இருக்கையிலோ அமர மாட்டாரு, அவரும் மக்களை சந்திப்பாரு, எங்க 2 பேருக்குமே மக்கள் கொடுத்தாதான் அந்த இடத்துக்கு நாங்கள் வருவோம், ஸோ நாங்கள் 2 பேருமே அந்த இடத்துக்கு போக போறதில்ல அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அப்போ யார் தான் வர போறாங்கன்னா அது தொடர்பாக 2 நாள்ல கட்சி சேர்ந்து ஒரு முடிவெடுக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது எதிர்க்கட்சிகள் வந்து இது வந்து ஒரு நாடகம் ஆடக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடுத்த மாதம், அதாவது அடுத்த வருஷம் பிப்ரவரியில் டெல்லியோட சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அந்த தேர்தல் வந்து இப்போ நவம்பர்லேயே நடத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் கெஜ்ரிவால் வச்சிருக்காரு. அப்போ நவம்பர்ல நடத்த போறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு 2 மாசத்துக்கு பேருக்காக தான் அவர் இந்த ராஜினாமா பண்ணியிருக்காரு. மக்கள் மத்தியில் ஒரு அனுதாபத்துக்காக தான் இந்த ராஜினாமா பண்ணியிருக்காரு. இதை அவர் எப்பயோ பண்ணியிருக்கணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகளும் சொல்லிட்டு இருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த ராஜினாமா முடிவு அப்படின்றது அவருக்கு எந்த லெவலில் உதவ போகுது, இல்லை இது எந்த மாதிரியான அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.